இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் போராட்டம். தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அவர்கள் குறிப்பிட்டது பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கும்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர்கள் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். காற்பந்தை நடத்துறதுக்கு நிதி இருக்குது. அப்பா பெயர்ல பேனா நடுக்கடல்ல வைப்பதற்கு நிதி இருக்குது. ஆனா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை. எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் போராட்டம். தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அவர்கள் குறிப்பிட்டது பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கும்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர்கள் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். காற்பந்தை நடத்துறதுக்கு நிதி இருக்குது. அப்பா பெயர்ல பேனா நடுக்கடல்ல வைப்பதற்கு நிதி இருக்குது. ஆனா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை. எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் போராட்டம். தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அவர்கள் குறிப்பிட்டது பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கும்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர்கள் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். காற்பந்தை நடத்துறதுக்கு நிதி இருக்குது. அப்பா பெயர்ல பேனா நடுக்கடல்ல வைப்பதற்கு நிதி இருக்குது. ஆனா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை. எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.